வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு வர்றது ஸ்ரீ பாகவதத்தில் ஸ்ரீ கிருஷ்ண அவதார கதைகள் தான் பார்த்துட்டு வரோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பாகவதத்தில் பலராமனோட தீர்த்த யாத்திரை பார்க்கலாம். போன பதிவில் நிருகனுக்கு அருள் புரிதல், செய்த பாவம் தெரியாமல் செய்தாலும் அதற்கு உரிய தண்டனைகளை எப்படி அளிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். பலராமன் தீர்த்த யாத்திரை. balaraman யமுனை கரையில் தீர்த்தமாடிய பிறகு அடுத்து கங்கை மகாநதி படிந்து யானையை போல நடந்தான். பின்னர் நைமிசாரண்யத்தை அடைந்தான். அங்கு வியாசருடைய மாணக்கர் ரோமஹர்ஷ்ணர் என்ற இயற்பெயர் கொண்ட சூதரை கொல்றான். புள்ளி நுனியே ஆயுதமாக கொண்டு கொன்றான். இந்த ரோமஹர்ஷனரே சூத பௌர்ணிக்கர் ஆவார். இவ்வாறு செய்த பலராமனிடம் நைமிசாரண்ய முனிவர்கள் சூதனை கொன்றது தர்மம் அல்ல, எனவே உலக வழக்கப்படி பலராமனை 12 மாதங்கள் புனித நீரை உடைய துறைகளில் நீராட வேண்டும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இவ்வலன் என்றவன் மகன் வர்க்கலன் நைமிசாரணத்தில் முனிவரை துன்புறுத்தி வந்தான். கொடியவனான அவன் எல்லோரையும் வருத்துறபடி கொல்ல வேண்டும் என்பதற்கிணங்க கொல்லப்பட்டான். அந்த சூதன் மகனே திரும்ப சூத பௌர்ணிக்காக பிறந்தான். பலராமனுக்கு கலைப்பையும் வைஜெயந்தி பொற்றாமரை மாலையும் பூனையும் கலையையும் அந்தணர்கள் உதவினர். balaraman கௌசிகையாறு பூந்துறையுடைய சரயு நதி, பிரயாகை, கோமதி, கங்கை, சோனி தயாறு ஆகியவற்றில் நீராடி கயையை காணுவதற்காக சென்றான். திரிவேணி சங்கமத்தில் மூழ்கி பரசுராமனை தரிசித்து புறப்பட்டான். 7 வகை பிறவி தோற்றம் கொண்ட கிழக்கு கோதாவரி, பெண்ணையாறு, பம்பா நதிகளில் நீராடி மகேந்திர மலையில் முருகனை கண்டு தமிழ்நாட்டை அடைந்தான். பின்னர் திருவேங்கட மலையில் உள்ள திருமாலை தரிசித்தான். அடுத்து காஞ்சி திருவரங்கம் சென்று காவேரியில் நீராடினான். பின்னர் திருமாலிருஞ்சும் சோலையை அடைந்தான். பின்பு மதுரை நகரை அடைந்து வைகையில் நீராடினான். அடுத்து கடலில் விளங்கும் சேதுவை அடைந்து நீராடினான். பின்னர் பொதிய மலையை கடந்து தாமிரபரணி ஆற்றில் நீராடினான். குமரி ஆற்றிலும் நீராடிவிட்டு துவாரகை வந்தடைந்து கிருஷ்ணனை நோக்கி வணங்கி நின்றான். அடுத்த ஒரு பதிவில் சுகமுனிவர் பர்ஷித்திடம் என்ன கூறுகிறார் அப்படின்றத பார்க்கலாம்.